அனைவருக்கும் வணக்கம். இலங்கை நாட்டினுடைய பாராளுமன்ற தேர்தல் இனிதே நடைபெற்றிருக்கிறது. எந்த விதமான பிரச்சனைகள் குளறுபடிகள் இல்லாமல் சுமூகமான முறையில வந்து தான் இந்த தேர்தல் நடந்திருக்கு. நாங்கள் இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலோடு ஒப்பிடும்போது இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு வீதம் குறைவாகவே காணப்படுது. நாங்கள் இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தாலும் மூன்று லட்சத்தி அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பேர் தான் வாக்களித்திருக்கிறார்கள். ஐம்பத்தி ஐந்து சதவீதமான அன்னளவாக ஐம்பத்தி ஐந்து ஒரு அறுபது சதவீதமான வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் தங்களுடைய வாக்குகளை வந்து அளிக்கவில்லை. இது வந்து நான் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தை தான் சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி நாடு பூராகவும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது வாக்களிப்பு வீதம் குறைவாகவே காணப்படுகிறது. அன்னளவாக ஒரு அறுபத்தி ஐந்து சதவீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, நிலைமை இவ்வாறு இருக்க இந்த வாக்களிக்கப்பட்ட அதனுடைய பெறுபேறுகள் தற்சமயம் வெளியாகி கொண்டிருக்கிறது. தபால் மூலமான வாக்கெடுப்பு அதனுடைய எண்ணிக்கைகள் நடைபெற்று தற்சமயம் அது தொடர்பான முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில காலி மாவட்டம் மற்றது இரத்தினபுரி மாவட்டம் இரண்டு மாவட்டங்களுடைய தபால் மூலமான வாக்கெடுப்பு அந்த பெறுபேறு வெளியாக இருக்கிறது. இந்த இரண்டு மாவட்டங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தேசிய மக்கள் சக்தியினுடைய கரம் வந்து முன்னோக்கி காணப்படுது. இப்ப நாங்கள் இரத்தினபுரி மாவட்டத்தினுடைய பெறுபேற்றை பார்த்தமாக இருந்தால் திசை காட்டி தேசிய மக்கள் சக்தி அதனுடைய கட்சி என்ன பெறுபேறு பெற்றிருக்குன்னு சொன்னால் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். அதே மாதிரி ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசா அவர்களுடைய கட்சி இது வந்து இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். நான் இப்பொழுது உங்களுக்கு தெரிவித்த விடயம் இரத்தினபுரி மாவட்டத்தினுடைய அஞ்சல் மூலமான வாக்கெடுப்பு அந்த விவரத்தை பற்றி தான் நான் உங்களோட சொல்லியிருக்கிறேன். ஏனைய மாவட்டங்களுடைய பெறுபேறுகள் அடுத்து வரும்போது நான் உங்களுக்கு பகிர்வதற்காக காத்திருக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.